வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதக கட்டத்தில் என்னதான் யோக பாவங்கள் அமரப்பெற்றிருந்தாலும் இல்லை அவயோகத்தன்மை தோஷம் அமரப்பெற்றிருந்தாலும் நடைமுறையில் அந்த தசாபுத்தி வந்தால் மட்டுமே அது சாத்தியம். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் எண்ணற்ற யோகங்கள் இருக்கும், இல்லை தோஷங்கள் இருக்கும். எல்லா டைம்லுமே அந்த யோகம் வேலை செய்யுமா அப்படின்னா செய்யவே செய்யாது. அதற்கேற்ற அந்த தசா புத்தி நடைமுறையில் வேணும். ஸோ அப்போ அந்த தசா புத்தி வந்தால் தான் அது யோகமாக இருந்தாலும் இல்லை அவயோகமாக இருந்தாலும் அது நடைமுறையில் வேலை செய்யும். அப்போ இந்த தசா புத்தி அப்படின்னு பார்க்கும்போது இதில் நிறைய பேருக்குள்ள ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு தசை நடக்கக்கூடிய தசாநாதன் அதற்கு பின்தொடர்ந்து வரக்கூடிய புத்திகள் 6 8 இருந்தால் அது எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும்? அதாவது தசாநாதனும் புத்திநாதனும் லக்கணத்துக்கு இல்லை உங்க அந்த நிற்கக்கூடிய இடத்துக்கு 6 8 அமரப்பெற்றிருந்தால் நிறைய பேர் நினைக்கக்கூடிய விஷயம்னா அந்த புத்தி வரும்போது வந்து கெடுத்துரும், அந்த எந்த இடத்துல நிற்குதோ அதுக்கு அந்த ஆதிபத்தியத்தை கெடுத்துரும், அது இல்லை அந்த என்ன காரகத்துவமோ அந்த காரகத்துவம் கெடுத்துரும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது. தசாநாதனும் புத்திநாதனும் 6 8 வரக்கூடாது தான், அது உண்மைதான். பட் தசாநாதனும் புத்திநாதனும் 6 8 வந்தாலே பிரச்சனையை தான் கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக கொடுக்காது. சில பேருக்கு கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும் அப்படின்னா, தசை நடக்கக்கூடிய தசாநாதனும் புத்தி நடக்கக்கூடிய புத்திநாதனும் நட்பு கிரகமாக இருந்து அது லக்கணத்துக்கும் சுபகிரகமாக, லக்கண சுபராக இருந்தால், இயற்கை சுபர்னு சொல்ல வரல, லக்கணத்துக்கும் சுபகிரகமாக இருந்தும் அந்த தசாநாதனும் புத்திநாதனும் நட்பு போலாத இருந்தும் அந்த ரெண்டு கிரகமும் 6 8 நின்று தசா புத்தி வரும்போது அந்த ஜாதகக்காரருக்கு பிரச்சனை வரும். இதை ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதகத்தை வச்சே பார்ப்போம். இது என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதக கட்டம் தான், அவரோட பர்மிஷன் கேட்டு தான் நம்ம போடுறோமே. ஸோ ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் வருது பாருங்கள். இவர் பிறந்திருப்பது ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்திற்கு லக்கணத்தில் புதன் சூரியன், 2ஆம் இடத்தில் சுக்கிரன், 3ஆம் இடத்தில் ராகு, 5ஆம் இடத்தில் சந்திரன், 9ஆம் இடத்தில் சனி கேது, 10ஆம் இடத்தில் குரு, 12ஆம் இடத்தில் செவ்வாய். அட் பிரசன்ட் இருக்க நடைமுறையில் உள்ள தசா புத்தி சனி தசையில் சுக்கிர புத்தி. இது என்கிட்ட கன்சல்ட் பண்ணக்கான மெயின் ரீசன் என்னன்னா, தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் இல்லை. சனி தசை ஆரம்பித்த காலத்துலேருந்தே இல்லை, பட் இப்போ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப அடி வாங்கியிருக்கு, ரொம்ப வீக்காக இருக்குது, தொழிலில் முன்னேற்றமே இல்லை அப்படின்றது தான் அவரோட பாயிண்ட்ஸ். சரி, இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தி என்னன்னு சொன்னோம், சனி தசையில் சுக்கிர புத்தி. இவருக்கு இப்போ இந்த சனி எந்தெந்த தசை நடத்துகிறார்? பாக்கிய பாதகஸ்தானத்திலிருந்து சனி தசை நடத்துகிறார். ஸோ பாதகஸ்தானத்திலிருந்து பாதகாதிபதி வேலையை செஞ்சுட்டாரா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. ரிஷப லக்கணக்காரருக்கு சனி பாதகத்தன்மையை நிச்சயமாக ஒருபோதும் செய்யாது. அதே மாதிரி கும்ப லக்கணக்காரருக்கு சுக்கிரன் ஒருபோதும் பாதகத்தை செய்ய மாட்டார். அதே மாதிரி சிம்ம லக்கணத்துக்கு செவ்வாய் ஒருபோதும் பாதகத்தை செய்ய மாட்டார். இவர் பாதகாதிபதியின் பேர் இந்த 3 லக்கணக்காரனுக்கும். அந்த 9 கூடிய பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியதான் பாதகாதிபதி. ஆனால் இவங்க மேக்சிமம் பாதகத்தை செய்ய மாட்டாங்க இந்த லக்கணக்காரர்களுக்கு.
ஸோ இப்போ இந்த இவருக்கு என்ன ரிஷப லக்னம், ரிஷப லக்னம் 9ஆம் இடத்தில் சனி ஆட்சி பெற்று கேதுவோட கூடி தசை நடத்துகிறார். இந்த இடத்துல சனியும் கேதுவும் ஃபஸ்ட்டு ஒரே டிகிரியில் ஒன்றா அம்சக்கட்டத்துலேயும் ஒன்றா தான் இருப்பாங்க. ஸோ இது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ட்ராபேக்கான ஒரு விஷயம். ஏன்னா தசை நடத்த போகிறது சனி தான். அப்போ அந்த இடத்துல சனி ஆட்சி பெற்றிருந்தா கூட கேதுவோட பிடியில் அம்சத்துலேயே ஒரே டிகிரியில் ஒன்றா நிற்கிறனால அந்த சனியின் வலிமை ஃபஸ்ட்டு குறையுது ஒன்று. ஸோ அப்போ அந்த சனி தசை ஆரம்பிச்ச ஏதோ ஒரு அளவுக்கு வண்டி ஓடிட்டு இருந்திருக்கு. ஏற்றம் இறக்கம் அப்படின்ற கான்செப்டிலேயே வண்டி ஓடிடுச்சு. சனி தசை சுய புத்தி, சனி தசை புதன் புத்தி, சனி தசை புதன் புத்தி, சனி கேது, இப்போ சனியில் சுக்கிரன். சுக்கிரன் வரும்போது தான் இந்த இடத்துல பிரச்சனை நல்லா பெருசாக வாங்கிச்சு. பொருளாதார ரீதியாகவும் நெருக்கடி, தொழில் ரீதியாகவும் சிறப்பாக இல்லை, வியாபார விருத்தி இல்லை அப்படின்றத அவர் மெயினாக கேட்டதுக்கான கேள்வி. ஏன் இந்த டைமில் அவர் இன்னொரு கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சனி தசையில் சுக்கிர புத்தி, லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் லக்கணத்துக்கு 9 10 கூடிய அதிபதி சனி. அப்போ ரெண்டுமே வந்து நட்புகோள், லக்கண சுபகிரகங்கள், இயற்கை சுபரில் லக்கண சுபகிரகங்கள். அப்போ லக்கணத்துக்கு யோகாதிபதி தசாபுத்தி நம்ம நன்மையை தானே கொடுக்கணும், ஏன் இவருக்கு நன்மையை கொடுக்கல அப்படின்னு தான் அவரோட கேள்வி. இது நல்லா பாருங்கள், அவர் கேட்ட கேள்வி கரெக்ட். ஏன்னா லக்கணத்து யோகாதிபதி தான் சனியும் சுக்கிரனும். சனி திசையில் சுக்கிர புத்தி நல்லது, அப்போ நல்லா இருக்கணும் இந்த இடத்துல. ஆனால் நல்லா இல்லை. அதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் வேறு நிற்கிறார். என்னதான் பரிவர்த்தனை யோகத்தில் நின்னாலும் சனி எந்த நிற்கிறார்? லக்கணத்துக்கு 9ஆம் இடம் மகரமணி, அதற்கு 6ஆம் இடத்தில் சுக்கிரன். சஷ்டாங்கத்தில் இந்த தசாபுத்தி வந்ததுன்றது மிகப்பெரிய ஒரு டிராபேக்கான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு லக்கண யோகாதிபதி அந்த தசாநாதனுக்கும் யோகாதிபதியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்க 6 8 இருக்கக்கூடாது. அப்படி இருந்து நடைமுறை அந்த தசாபுத்தி வந்துச்சா நிச்சயமாக அது அந்த மிக ஒரு யோகமான பலனை பிரதிபலிக்கவே பலிக்காது. இந்த இடத்துல அப்போ சனி திசையில சுக்கிர புத்தி, சனிக்கு சஷ்டாங்கத்தில் சுக்கிரன், சனிக்கு 6ல் சுக்கிரன், சுக்கிரனுக்கு 8ல் சனி. ஸோ இப்படி இருக்கும்போது அப்போ இது என்ன பிரச்சனையை கொடுக்கும்? சுக்கிரன் எங்கே நிற்கிறார்? 2ஆம் இடத்துல. ஸோ பொருளாதார நெருக்கடி வரும், வருமானம் திருப்திகரமாக இருக்காது. 10 கூடிய அதிபதி தான் சனி. அப்போ அந்த தொழில் ரீதியாக பிரச்சனை வரணும், தொழிலில் இடர்பாடு வரணும், தொழிலில் தேவையில்லை வேலை செய்யும் இடத்தில் தேவையில்லாத பேச்சுகளை வாங்கக்கூடிய அம்சத்தை ஏற்படும். மேனேஜர்கிட்ட தேவையில்ல ஒரு நல்ல பேர் வாங்குகிறோமோ இல்லையோ, தேவையில்ல கெட்ட பேர் வாங்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து மன கஷ்டம், மன குமுறலை கொடுக்கக்கூடிய அம்சத்தை இந்த சனி திசையில் சுக்கிர புத்தி கொடுக்கும். ஆனால் எல்லாருமே இதை எதிர்பார்க்கக்கூடிய என்னென்னா, லக்னாதிபதியோட புத்தி அது தனஸ்தானத்தில் பரிவர்த்தனை பெற்றிருக்கு, மிகப்பெரிய யோகத்தை வாங்கணும், நிச்சயமாக வழங்காது. இதே சனி இந்த இடத்துல இப்போ அந்த சுக்கிரன் சனிக்கு சுக்கிரன் மறையாமல் இருந்து இப்போ லக்கணத்திலேயோ இல்லை சுக்கிரன் நீசமே பெற்றிருந்தாலும், சுக்கிரன் நீசமே பெற்றிருந்தா கூட சனி திசையில் சுக்கிரன் மிகப்பெரிய ஒரு யோகமான புத்தியாக இருந்திருக்கும். ஏன்னா சனிக்கு திரிகோணத்தில் சுக்கிரன் அமர பெற்றிருப்பார். அப்படி இருந்திருந்தால் கூட அந்த சுக்கிர புத்தி பன்மடங்கு உயர்வினை கொடுக்கும், நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு வருமானத்தையும் தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் கொடுத்துருக்கும். ஆனால் இந்த இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலும் கூட ஃபஸ்ட்டு அவர் எங்கே நிற்கிறார்?
ரெண்டாம் இடத்துல சனிக்கு சஷ்டாங்கத்தில். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு. இதே நிறைய பேர் என்னன்னா பரிவர்த்தனை யோகம், பரிவர்த்தனை. இதே சுக்கிர திசையில் புதன் புத்தி, இல்லை புதன் திசையில் சுக்கிர புத்தி அப்படி இருந்தால் அது பரிவர்த்தனை யோகம் சிறப்பாக வேலை செய்யும். ஆனால் இந்த இடத்துல சனி திசையில் சுக்கிர புத்தினா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சனிக்கு ஆறில் மறைஞ்சிட்டார், அதுதான் உண்மை. அடுத்தது தான் பரிவர்த்தனை. ஸோ இந்த பரிவர்த்தனை இந்த பெருசாக இந்த இடத்துல பேசாமல், ஸோ தசாநாதனுக்கும் புத்திநாதம் 6-8 வரக்கூடிய காரணகட்டம், லக்கணத்துக்கு அது சுபகிரகம், அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே அது யோக கிரகமாக தான் அமரப்பெற்றிருந்து அது 6-8 வந்தனால இவருக்கு இந்த புத்தி சிறப்பளிக்காமல் போனது. இதுதான் மெயின் ரீசனிங். ஸோ தசாநாதனும் புத்திநாதனும் 6-8 வந்தாலே சிறப்பளிக்காது அப்படின்னு சொல்ல வரல, சரிங்களா? இதுதான் நான் சொல்ல வர மெயின் கான்செப்டே இதில் இதுதான். ஸோ தசாநாதன் தசான 6-8 வந்துச்சு, அதனால சிறப்பு. அந்த லக்கண சுபராக இருந்து அந்த தசாநாதனும் புத்திநாதனும் யோக கிரகங்களாக இருந்து, அதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ள யோக கிரகம் நட்பு கிரகமாக இருந்த பட்சத்தில் அது 6-8 வந்தால் மட்டும்தான் பிரச்சனையை கொடுக்கும். பொதுவாக எல்லாருக்குமே அது. இதே இப்போ சனி திசையில் செவ்வாய் புத்தி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த செவ்வாய் சனிக்கு கேந்திரத்தில் நிற்கிறார். இதே சனிக்கு செவ்வாய் 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துல நிற்கிறார் அப்படின்னா நார்மலாகவே சனி திசையில் செவ்வாய் புத்தி நல்லா இருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் நிச்சயமாக சனிக்கு 6-8 அந்த செவ்வாய் இருந்து இந்த லக்கணக்கார நடைமுறையில் தசா புத்தி தான் நிச்சயமாக சிறப்பாக இருக்கும் ரிஷப லக்கணக்காரனுக்கு. ஸோ இதுதான் விஷயம். அப்போ நடக்கக்கூடிய தசாநாதம் புத்திநாதனும் நட்பு கிரகமாக இருந்து அது 6-8 இருந்தால் சிறப்பு கிடையாது. இதே அவயோக கிரகங்கள் தசா புத்தி நடத்தும் பொழுது அது 6-8 இருந்தால் நிச்சயமாக சிறப்பளிக்கக்கூடும். இதுதான் விஷயமே, சரிங்களா? ஸோ 6-8 இருந்தாலே பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக கொடுக்காது. அது லக்கண சுபராக இருந்து அந்த தசாநாதம் புத்திநாதனும் நட்பு கிரகமாக இருந்து நடைமுறையில் அப்படி தசாபுத்தி அதுவும் நடைமுறையில் தசாபுத்தி வந்தால் தான் அந்த பிரச்சனையை கொடுக்கும், சரிங்களா? இதுதான் விஷயமே. அதே மாதிரி இந்த ஜாதகத்தில் அவர் கேட்ட இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, அவர் வந்து இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக இருக்கார். அவர் வந்து ஏன் எனக்கு வந்து இந்த தொழில் அமைஞ்சது அப்படின்னு கேட்டிருந்தார். அதை நான் தெரிஞ்சு போனனோ, அதாவது இவர் தெரிஞ்சு அந்த வேலையில் சேர்ந்தாரோ இல்லை தெரியாமல் சேர்ந்தாரோ அது விஷயம் இல்லை. இவருக்கு விதிக்கப்பட்ட தொழில் இதுதான், சரிங்களா? அதில் அதன் அடிப்படையில் தான் அவர் போயிருப்பார். எதனால் எனக்கு இன்சூரன்ஸ் ஏஜென்ட் தொழில் அமைஞ்சது அப்படின்னு அவர் கேட்டிருந்தார். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு தொழில் அமையுது அப்படின்னா நம்ம ஜாதகத்தின் கிரகத்தின் பொறுத்து தான் அந்த தொழில் அமையும். நம்ம தெரிஞ்சு பண்ணுறோமோ தெரியாமல் பண்ணுறோமோ இல்லை ஒருத்தர் சொல்லி பண்ணுறோமோ சொல்லாமல் பண்ணுறோமோ அது விஷயமே இல்லைங்க. அதுவும் நம் ஜாதகத்தில் உள்ள கிரகநிலை பொறுத்து தான் நமக்கு அமையும். இவருக்கு ஏன் இன்சூரன்ஸில் என்னவா இருக்குது, இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக இருக்கார் அப்படின்னாரு. ஏன் இவருக்கு இந்த தொழில் அமைஞ்சது அப்படின்னா, ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் இல்லை. ஒன்று செவ்வாய், ரெண்டாவது புதன். செவ்வாயின் வலிமையும் புதனின் வலிமையை பொறுத்து தான் இவர் அந்த இன்சூரன்ஸ் தொழிலில் இருக்க முடியும். ஏன்னா இன்சூரன்ஸ் அப்படின்னாலே செவ்வாய் தான் காரத்துவம். புதன் வந்து இந்த இடத்துல பேசி பிழைக்கக்கூடிய தொழில். புதன்னாலே வாய் மூலியம் தொழில் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ இந்த இடத்துல புதன், ஏன்னா இன்சூரன்ஸ் ஏஜென்ட் அப்படின்னாலே அவங்களோட வாக்கு தான், வாய் தான். எப்படியாவது பேசி எதையாவது ஒரு ஃபார்மில் கையெழுத்து வாங்கி ஒரு இதை போட வச்சிடணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்களோட மூலதனமே ஃபஸ்ட்டு வாய் தான். ஸோ செவ்வாயின் அமைப்பில் புதனோட அமைப்பில் இந்த வேலை, இந்த தொழில் அமையும். இந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸு இந்த மாதிரி இருக்கிறவங்களோட ஜாதகத்தை எடுத்து பாருங்க, செவ்வாயும் புதனும் ஆதிக்கம் இருக்கும். இவருக்கு எப்படி இருக்குது? புதன் தனஸ்தானாதிபதியாக வரார், பரிவர்த்தனை யோகத்தில் நிற்கிறார், திக்பலம் அடைஞ்சிருக்கார். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதான், புதன் திக்பலம் அடைஞ்சிருக்கார், பரிவர்த்தனை யோகத்தில் நிற்கிறார், அது வாக்கு ஸ்தானத்திலே நிற்கிறார். அப்போ இந்த இடத்துல புதன் வலிமை பெறுகிறார் ஒன்று. ரெண்டாவது செவ்வாய், செவ்வாய் அது ஸ்தானபல ரீதியாக ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறார். புரியுதுங்களா? ஸோ இப்போ அந்த செவ்வாய்னு பார்க்கும்போது செவ்வாய் அது ஸ்தானபல ரீதியாக ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறார். ராசிக்கு 10ஆம் இடத்தோடு அந்த புதன் தொடர்பு கொண்டு நிற்கிறார். ஸோ அப்போ இவரோட கான்செப்ட் அந்த புதனோட தன்மையில தான் வரும். புதன்னாலே வாய்மூலியம் தொழில், பேச்சாற்றலால் வரக்கூடிய தொழில், பேச்சாற்றலால் வர தொழில்னா நிறையா சொல்லலாம். ப்ரொஃபஸர், டீச்சர், ஜோசியர், இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்க, இந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டு, ப்ரோக்கரேஜ், கமிஷன்ஸ் எல்லாமே பேசி பிழைக்கக்கூடிய தொழில் தான். ஆனால் அதில் மற்ற கிரகத்தோட வலிமை என்ன அப்படின்றத பொறுத்து தான் அது மாறுதல் படும். இதே செவ்வாய் இன்னும் கொஞ்சம் இந்த இடத்துல வலிமையாக, கொஞ்சம் ஸ்தானபல ரீதியாக இன்னும் வலிமையாக சுபகிரகங்களின் பார்வையில் இருந்தார் அப்படின்னா ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருப்பார். புரியுதுங்களா? இதே குரு நல்லா வலிமை பெற்று இருந்து செவ்வாய் வலிமை பெறாம குருவும் புதனும் நல்லா வலிமை பெற்று 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருந்தாங்க, குரு வலிமை பெற்றிருந்தாங்கன்னா ஒரு டீச்சராக இருப்பார். ஸோ இதெல்லாம் தான் விஷயமே. ஸோ இவருக்கு இந்த துறையில் கிடைக்கக்கூடிய அம்சம் ஏன் அப்படின்னா, புதன் வாக்குஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டு ராசிக்கு 10ஆம் இடத்தோட தொடர்பு, புதன் அந்த இடத்துல வலிமையாக இருக்கார். 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அந்த இடத்துல ஏதாவது ஒரு வலிமை இருக்கணும், ஸ்தானபல ரீதியாகவோ இல்லை சுபகிரகம் பார்வை ஃபஸ்ட்டு இருக்கணும். இந்த இடத்துல சுபகிரகங்களோட பார்வையில் இல்லை, பட் திக்பலம் அடைஞ்சிருக்கார், பரிவர்த்தனை யோகத்தில் நிற்கிறார். செவ்வாய் அவருக்கு ஸ்தான பலத்தில் நல்ல வலிமையாக தான் நிற்கிறார். ஸோ அதனால தான் ஒரு பேசி பிழைக்கக்கூடிய தொழிலாக இந்த தொழில் அமைந்தது. ஆனால் இதில் என்னென்னா, என்னையை பொறுத்த வரைக்கும் என்ன தொழில் அமையுது அப்படின்றத விட அந்த தொழிலில் நம்ம வெற்றி பெறுவோமா மாட்டோமா, பொருளாதாரம் சம்பாதிப்போமா மாட்டோமா, தனவரவு இருக்குமா இருக்காதா அப்படின்னா, நீங்கள் என்னதான் தொழில் தேர்ந்தெடுத்து பண்ணாலும் உங்களோட ஜாதகத்தில் ஆதிபத்திய ரீதியாக பார்க்கும்போது 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் வலிமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 2ஆம் இடம் தனஸ்தானம் வலிமையாக இருக்கும். இது ரெண்டுமே கோஇன்சிடென்ஸாக நல்லா இருந்து நடைமுறை நல்ல தசாபுத்தி வந்துச்சுன்னா நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் வெற்றி அடைவீங்க. இதுதான் விஷயமே. ஸோ என் ஜாதகத்தை இந்த தொழில் பண்ணால் செட் ஆகுமா, அந்த தொழில் செட் ஆகுமா, நிறைய பேர் எல்லாருமே கேட்கக்கூடிய 10ல் 8 பேருக்கு 9 பேர் கேட்கக்கூடிய கேள்வி இது. என்னதான் ஜாதகம் ஒரு மிக என்ன ஒரு பெரிய ஜோதிடர் உங்கள் ஜாதகத்தை இந்த தொழில் தான் அமையும்னு சொல்லி அமைத்து கொடுத்தாலும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்கள் ஜாதகத்தில் அந்த 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் வலிமையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி 2ஆம் இடம் தனஸ்தானம், வருமானம், பொருளாதாரம் சொல்லக்கூடிய அந்த 2ஆம் இடம் வலிமையாக இருக்க வேண்டும். அப்படி வலிமையாக இருந்தால், நடைமுறையில் நல்ல தசாபுத்தி இருந்தால், நீங்கள் ஒரு தொழிலை தெரிஞ்சு பண்ணாலும் இல்லை தெரியாமல் பண்ணாலும் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. அதில் நல்ல பொருளாதாரம் ஈட்டுவீங்க, தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றகரமாக இருப்பீங்க. சரிங்களா? ஸோ இதுதான் விஷயமே. ஒரு ஜாதகத்தின் உயர்வு தாழ்வு, நன்மை தீமை, ஏற்றம் இறக்கம் எல்லாமே நம் ஜாதகத்தில் உள்ள கிரகநிலை பொறுத்து தான் இருக்குது. கிரகநிலை நல்ல யோகமாக அமரப்பெற்றாலும் நடைமுறையில் நல்ல தசாபுத்தி வர வேண்டும். இந்த ரெண்டுமே அமரப்பெற்றால் நிச்சயமாக வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.